Seetharaman serial October 5 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. சீதா ராம் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ராமுக்கு சத்யன் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வருது. என்ன மெசேஜ்னு சீதா கேட்க இங்கிலீஷ்லேருந்து அப்படியே தமிழில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சீதாக்கு ராம் சொல்கிறாங்க. உடனே சீதா, சத்யன் சரியாக தான் சொல்லியிருக்காங்க, அதை பற்றி யோசிக்காமல் நீங்கள் ரொமான்ஸ் மூட்லேயே இருக்கீங்க அப்படின்னு சீதா கேட்க, சரி சொல்லுங்கிறாங்க ராம். பாஸ், நான் ஒன்று சொன்னால் கேட்பீங்களா அப்படின்னு கேட்க, என்னைக்கு கேட்காம இருந்திருக்க சொல்லுங்கிறாங்க ராம். சமத்து பாஸ், நீங்கள் உங்கள் ஆசைப்படி நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், நீங்கள் பெருசாக ஜெயிக்கணும் பாஸ். காரு பங்களான்னு எப்படி வாழ்ந்தீங்களோ அதே மாதிரி வாழணும் பாஸ், உங்களால் அது முடியும்னு சீதா சொல்ல, ஏ சீதா, இந்த குட்டி வீட்டில் இருக்கிறது உனக்கு கஷ்டமா இருக்கான்னு ராம் கேட்க, என்ன பாஸ் இப்படி கேட்டுட்டீங்க, இந்த வீட்டுக்கா சொன்ன, நீங்கள் ஏன் பக்கத்தில் இருந்தால் போதும், 100 வருஷம் இந்த வீட்லயே நான் உங்க கூட குடித்தனம் பண்ணுவேன் அப்படின்னு சீதா சொல்ல, அது எனக்கும் தெரியும் சீதா, உனக்குன்னு சில ஆசைகள் இருக்குல்ல, அதை தெரிஞ்சுக்கதான் கேட்கங்கிறாங்க ராம். எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் பாஸ், அது நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், அவ்வளோதான். உங்கள் சித்தி அப்பா எல்லாரும் நான் தான் உங்களை பிரித்து கூட்டிகிட்டு வந்துறேன்னு நினைக்கிறாங்க, நம்ம தோத்து போய் திரும்ப வரணும்னு எதிர்பார்க்குறாங்க, அவங்க முன்னால் நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அது நடக்காது சீதா, ஏன்னா நீ என் பக்கத்தில் இருக்க, நான் நிச்சயமாக ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்ல, அது போதும் பாஸ், உங்கள் மகா சித்தி உங்களை இன்னும் சின்ன பையனாவே நினைக்கிறாங்க, சொந்தமாக ஒரு பிஸ்னஸை நடத்தி ஜெயிச்சு காட்டினீங்கன்னா அவங்க அதிர்ச்சி ஆயிடுவாங்க, அந்த அதிர்ச்சியை நான் ரசிக்கணும் பாஸ்ன்னு சீதா சொல்ல, சித்தி மட்டும் இல்லை சீதா, எங்கள் ஃபேமிலியே என்ன அப்படிதான் நினைக்கிறாங்க, அது தப்புன்னு நான் சீக்கிரமாக ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, இந்த நம்பிக்கை போதும் பாஸ், நீங்கள் ஜெயிச்சிருவீங்கன்னு சீதா சொல்ல, இந்த நம்பிக்கையை கொடுத்தது என் படிப்பில் திறமை இது எதுவுமே இல்லை சீதா, நீ தான் எனக்கு நம்பிக்கை தைரியம் இதெல்லாம் கொடுத்த, ஃப்யூச்சரில் நான் என்ன அச்சீவ் பண்ணாலும் அதுக்கு காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, thanks pass, இப்போவே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பாஸ். எங்கள் அப்பா சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அடுத்த வாட்டி வரும்போது நீங்கள் பிஸ்னஸ் மேனாக இருக்கணுமா, அவங்க வாய் முகூர்த்தம் இப்போவே பழிச்ச மாதிரி இருக்கு பாஸ் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, சீதா எந்த பிஸ்னஸ்க்கும் பணம் தான் முக்கியம், நாளைக்கு நான் பேங்க்குக்கு போய் லோன் விஷயமா விசாரிக்கலான் இருக்கேன், எனக்காக நீ உன் முத்தாரம்மன் கிட்ட வேண்டிக்கோ அப்படின்னு சொல்ல, நிச்சயமா வேண்டிக்கிறேன் பாஸ், நீங்க தைரியமா போய் பேங்க்ல பேசுங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, thanks Sita. மகா சித்தி அப்பா யாரோட இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாம பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், ஜெயிச்சு காட்டுறோங்கிறாங்க ராம். இந்த வார்த்தை தான் பாஸ், இதைத்தான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன், அதுதான் ஏன் ஆசையும் கூட அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அர்ச்சனா சுபாஷை தனியா கூட்டிட்டு வந்து, இன்னைக்கு மீரா வந்தது நல்லதா போச்சு அப்படின்னு சொல்ல, நல்லதா எதை வச்சு சொல்றேங்கிறாங்க சுபாஷ். ஆமா நம்மள உஷார் பண்ணிட்டு போயிருக்கான்னு அர்ச்சனா சொல்ல, எப்படிங்கிறாங்க சுபாஷ். உங்க அண்ணன் நம்ம தலையில நல்லா மிளகா அரைக்கிறாருங்க, நம்ம கம்பெனி ஷேர்ல யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பெர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, மகா பேர்ல 30%, அண்ணன் பேர்ல 20%, ராம் பேர்ல 20%, மீரா பேர்ல 5% அப்படின்னு சுபாஷ் லைனா சொல்லிட்டு வர, போதும் போதும், உங்க அண்ணன் ஃபேமிலிக்கு மட்டும் 70% ஷேரு கரெக்டா அப்படின்னு கேட்க, கரெக்டுங்கிறாங்க சுபாஷ். அப்போ நம்ம ஷேர் எவ்வளோ அப்படின்னு கேட்க, 25% அப்படின்னு சொல்ல, இங்கே தான் நம்ம யோசிக்கணும், உங்க அண்ணன் ஃபேமிலிக்கு 75%, நமக்கு வெறும் 25% தான் ஷேர், இது நியாயமான அர்ச்சனா கேட்க, நியாயம் இல்லாத மாதிரி தான் தோணுது அப்படின்னு தடுமாற, என்ன தோணுதுன்னு இழுக்கிறீங்க? அண்ணன் தம்பினா 50-50% ஷேரு சமமாக இருக்கணும். உங்கள் அண்ணன் உங்களை நல்லா ஏமாத்திட்டு இருக்காரு. முக்கால்வாசி பங்கு அவர் வச்சுக்கிட்டு கால்வாசி பங்கை நமக்கு கொடுத்துருக்காரு. நீங்களும் தலையை தலையை ஆட்டிக்கிட்டு இத்தனை வருஷமா வாழ்ந்திருக்கீங்க அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க. ஆமா இல்லைங்கிறாங்க சுபாஷ். ஆமா, இப்படியே விட்டா நம்ம ஏமாந்து தான் நிற்போம், யோசிங்கன்னு அர்ச்சனா சொல்ல, ஆமா அர்ச்சனா, இப்பவே நான் போய் நியாயத்தை கேட்குறேன்னு சுபாஷ் போக, அர்ச்சனா உடனே தடுத்து நிறுத்தி, நியாயம் கேட்குற நேரமா இது? அங்க மகா கொதிச்சுட்டு இருக்கா, இப்ப போய் கேட்டா இருக்கிறதையும் புடுங்கிட்டு விட்டுருவா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அச்சோ வேண்டாம் வேண்டாங்கிறாங்க சுபாஷ். சில விஷயங்களை கமுக்கமாக தான் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி என்ன பண்ணணும் நீயே சொல்லுங்கிறாங்க சுபாஷ். ராம் பேர்ல இருக்கிற 20% ஷேரை உங்க பேர்ல மாத்தணும் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ற? ராம் பாவம் அர்ச்சனாங்கிறாங்க சுபாஷ். என்ன பாவம்? அவன் தான் இந்த சொத்தே வேணான்னு போயிட்டானே, விட்டான் அவன் ஷேரையும் உங்க அண்ணனே எடுத்துருவாரு, பரவாயில்லையாங்கிறாங்க அர்ச்சனா. அப்படி எப்படி விட முடியும், நமக்கும் ரெண்டு பிள்ளைங்க இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, கரெக்டு, இப்போ இருக்கிற சூழ்நிலையில நியாயம்லாம் பேச முடியாது, ரகசியமா ராமோட ஷேரை உங்களோட பேருக்கு மாத்திடுவோம், அதுக்கப்புறம் சொல்லிப்போம், சரியாங்கிறாங்க அர்ச்சனா. சூப்பர், எப்படி இப்படி பண்ண போறோம் அப்படின்னு சுபாஷ் கேட்க, அவசரப்படாதீங்க, அதுக்கும் ஒரு பிளான் இருக்கு, அப்புறமா சொல்றேங்கிறாங்க அர்ச்சனா. பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும், புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு திருஷ்டி எடுத்துட்டு சரி வா போலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. இந்த ஃபேமிலியில யாருமே என்ன மதிக்கிறதில்ல, எல்லாமே என் கண்ட்ரோல் மீறி போயிட்டு இருக்கு அப்படின்னு மகா ஒரு பக்கம் கடுப்பா இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லம்மா, இங்க நீ தான் லீடர், எப்பவும் ரூல்ஸ் தாங்கிறாங்க சேது. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நம்ம ராம் தனியா பிசினஸ் ஆரம்பிக்க போறானா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னானா அப்படின்னு கேட்க, அவனை விடுமா, அவன் சின்ன பையன், ஏதோ ஆர்வ கோளாறுல பண்றான், பண்ணிட்டு போட்டுங்கிறாங்க சேது. என்ன நீங்க புரியாம பேசுறீங்க, அவன் பிசினஸ் ஆரம்பிக்க கூடாது, ஆரம்பிச்சு சக்சஸ் பண்ணிட்டானா நம்மளையெல்லாம் டோட்டலா மறந்துடுவான். அந்த தையல்காரியோட அப்பன் வந்து தூண்டி விட்டுட்டு போயிருக்கான், நான் அதுக்கெல்லாம் அலோ பண்ண மாட்டேன், அலோ பண்ணவே மாட்டேங்கிறாங்க மகா. அடுத்த நாள் காலையில சீதா கோயிலுக்கு போய் ராம்காக வேண்டிக்கிறாங்க. இன்னைக்கு பாஸோட நீ தான் துணையா இருந்து எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்க கரெக்டா மணி அடிக்கிற சவுண்டு கேக்குது. உடனே சீதாவும் ரொம்ப சந்தோஷமா சாமியை கும்பிட்டுட்டு அடிப்பிரதட்சணை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா மீராவும் வராங்க, சீதாவை பாத்துறாங்க. சீதா அப்படின்னு சொல்லி கூப்பிட உடனே சீதா திரும்பிடுறாங்க. என்னக்கா ஆச்சரியமா இருக்கு, இந்த கோயில் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, இந்த அம்மன் ரொம்ப சக்தியுள்ள அம்மன்னு கேள்விப்பட்டேன், அதான் வந்தேங்கிறாங்க மீரா. ஆமாக்காங்கிறாங்க சீதா. என்ன சீதா அடிப்பிரதட்சணெல்லாம் ரொம்ப பலமா இருக்குன்னு கேட்க சீதா அப்படியே சைலண்டா இருக்காங்க. ரொம்ப முக்கியமான வேண்டுதலோ அப்படின்னு கேட்க, என்ன வேண்டுதல் வெளியே சொன்னா பலிக்காதுன்னு யோசிக்கிறியான்னு மீரா கேட்க, சேச்சே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லக்காங்கிறாங்க சீதா. கண்டிப்பா உனக்காக வேண்டியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், என்ன ராம்காக ஸ்பெஷல் வேண்டுதலா அப்படின்னு மீரா கேட்க, ஆமாக்கா பாஸ் தனியா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கான முயற்சியை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க, அது சக்சஸ் ஆகணும் தான் இந்த வேண்டுதலுங்கிறாங்க சீதா. நல்லது சீதா, அன்னைக்கு நாங்கள் உங்க வீட்டுக்கு வந்தப்போ கூட ராம் சத்யன் கிட்ட இந்த பிஸ்னஸ் பத்தி சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்ல, பேங்க்ல லோன் கேட்டிருக்காங்க, அது விஷயமா இன்னைக்கு பேங்க்குக்கு வர சொல்லியிருக்காங்களாம், அந்த மீட்டிங் நல்லபடியா முடியணும்னு அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டேன்னு சீதா சொல்ல, எல்லாம் நல்லபடியா முடியும் சீதாங்கிறாங்க மீரா. பாஸ் ரொம்ப டென்ஷனா இருக்காங்க, அதுதான் கோயிலுக்கு வந்துட்டு போலாமேன்னு சீதா சொல்ல, உன்னோட வேண்டுதல் கண்டிப்பா நிச்சயமா பலிக்கும் சீதா, கண்டிப்பா பேங்க்ல உங்களுக்கு லோன் தருவாங்க, எதுக்கும் கவலைப்படாதேங்கிறாங்க.
அது மட்டும் நடந்துட்டா போதும்க்கா, எங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னால நாங்க தலை நிமிர்ந்து நடப்போங்கிறாங்க சீதா. நம்பிக்கையோட இரு சீதா, உங்க ரெண்டு பேரோட நல்ல மனசுக்கும் நீங்க நல்லா இருப்பீங்கிறாங்க மீரா. அக்கா தப்பா எடுத்துக்காதீங்க, நான் பாஸ் கிட்ட சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன். 10 மணிக்கு மீட்டிங்னு சொன்னாங்க, இப்ப கிளம்பிட்டு இருப்பாங்க. அவங்கள வழி அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கால் பண்றேங்கிறாங்க சீதா. சீதா வேண்டுதலை முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்க, ஆ முடிச்சிட்டக்கா, 108 அடி பிரதட்சணை கூட பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி சீதா நீ கிளம்பு, நானும் கிளம்புறேங்கிறாங்க. அதுக்கப்புறம் நானும் ராமுக்காக வேண்டிக்கிறேன், நீ பார்த்து கவனமா போ அப்படின்னு மீரா சொல்லிட்டு சீதாவை வழி அனுப்பிச்சு வச்சுறாங்க. அதுக்கப்புறம் சீதாவும் வீட்டுக்கு வராங்க. அப்ப கரெக்டா ஒரு பாட்டி வராங்க. சீதா எங்க போயிட்டு வரமா அப்படின்னு கேட்க, கோயிலுக்கு பாட்டி அப்படின்னு சொல்ல, சரியா போச்சு போ, போகும்போது புருஷன்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டியா அப்படின்னு சொல்ல, ஏன் பாட்டிங்கிறாங்க சீதா. உன்னை காணோம்னு அந்த புள்ள தேடிட்டு இருக்கு, சீக்கிரம் போ அப்படின்னு சொல்ல சீதா உடனே அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடறாங்க. வீட்டுக்கு வந்து பாஸ்ன்னு கூப்பிட, எங்க போன சீதா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது அப்படின்னு சொல்ல, கோயிலுக்கு தான் போனேன் பாஸ்ங்கிறாங்க சீதா. கோயிலுக்கு போனா சொல்லிட்டு போக மாட்டியா, உன்னை நான் எங்கெல்லாம் தேடினேன், பயந்துட்டு தெரியுமா அப்படின்னு ராம் சொல்ல, டென்ஷன் ஆகாதீங்க பாஸ், நான் கிளம்பும் போது நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க, தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்ல, ஃபோனையாவது எடுத்துட்டு போக வேண்டியதானே, வீட்லயே வச்சுட்டு போயிருக்கேன்னு கேட்க, பக்கத்துல தானே கோயில், போயிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன், ஃபோனெல்லாம் வச்சுக்கிட்டு அடிப்பிரதட்சணை பண்ண முடியுமான்னு கேட்க, என்ன அடிப்பிரதட்சணமா, ஏன் சீதா அதெல்லாம் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு ராம் கேட்க, கஷ்டமா, எனக்கு நீங்க போற காரியம் நல்லபடியா நடக்கணும் பாஸ், அதுல தானே உங்க கனவு லட்சியம் இதெல்லாம் அடங்கியிருக்கு, அதுக்காக தான் உங்களுக்காக நான் வேண்டிக்கிட்டேன், இதுல என்ன பாஸ் கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விபூதி எடுத்து ராமுக்கு வச்சுடுறாங்க. Thanks Sita, எனக்காகவும் உன்னோட நல்ல மனசுக்காகவும் நம்மளோட லோன் நல்லபடியாக சாங்ஷன் ஆகும் அப்படின்னு ராம் சொல்ல, அதெல்லாம் ஆகும் பாஸ், கோயிலுக்கு மீராக்காவும் வந்திருந்தாங்க, விஷயத்த சொன்ன அவங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, என்னை விட நீங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க, ஆனா எனக்கு தான் ரொம்ப பதட்டமா இருக்குன்னு ராம் சொல்ல, ஒரு பதட்டமும் வேண்டாம், சரி ஏதோ சர்டிஃபிகேட்ஸு பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்கன்னு சொன்னீங்களே, எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களான்னு சீதா கேட்க, அதெல்லாம் துரை அங்கிள் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ராம் சொல்ல, ஓகே பாஸ் நான் ஒன்று சொல்லுவேன் செய்வீங்களா அப்படின்னு கேட்க, என்னன்னு சொல்லுங்கிறாங்க ராம். முதல் முதல்ல ஒரு நல்ல காரியத்துக்காக போறீங்க, உங்க அப்பாவும் சித்தியும் வாழ்த்துனா ரொம்ப நல்லா இருக்கும் பாஸ், வீட்டுக்கு போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க பாஸ் அப்படின்னு சொல்ல, ஏ சீதா என்ன பேசுற நீ, அவங்களே என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க சொல்ற முடியவே முடியாதுங்கிறாங்க ராம். அவங்களுக்கு கோவம் என் மேல தானே பாஸ், உங்க மேல இல்லையே, உங்க மேல அவங்க அப்படி ஒரு பாசம் வச்சிருக்காங்க பாஸ், நீங்க அவங்களோட இருக்கணும்னு தான் உங்க சித்தி நம்ம வீட்டுக்கு வந்து பேசிட்டு போனாங்க, அதுவும் இல்லாம உங்க அப்பா உங்களையே நினைச்சிட்டு இருக்காங்களாம், செல்வி அக்கா சொன்னாங்க, அந்த பாசத்துக்காகவாவது நீங்க ஆசீர்வாதம் வாங்கணும், அதுதான் மரியாதை பாஸ் அப்படின்னு சீதா சொல்ல, என் மேல பாசம் காட்டினா போதுமா, உன்னை வெறுக்கிறாங்களே, அது எப்படி என்னால் தாங்கிக்க முடியும் அப்படின்னு கேட்க, அப்போ உங்களுக்கு நான் தான் முக்கியம், வேற யாரும் தேவையில்லை அப்படித்தானேன்னு சீதா கேட்க, ஆமா எப்பவும் எனக்கு நீ தான் முக்கியங்கிறாங்க ராம். அப்போ நான் சொல்றதை கேளுங்க, அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க அப்படின்னு சொல்ல, என்ன நீ கார்னர் பண்றேன்னு ராம் சொல்ல, ஆமா அவங்க உங்களை வாழ்த்தணும்னு நான் ஆசைப்படுறேன், உங்களுக்கு நான் முக்கியம்னா நான் சொல்றத நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்ல ராம் அப்படியே சைலண்டா இருக்காங்க. உடனே என்ன பேச்ச காணோம் அப்படின்னு சீதா கேட்க, அந்த வீட்டு பக்கமே போக கூடாதுன்னு இருந்த, என்ன நீ டைவர்ட் பண்ற, சரி நான் உனக்காக போறேங்கிறாங்க ராம். இதுதான் சமத்துங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராம கொஞ்சம் சரி நீ சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு, நான் மீட்டிங் முடிச்சது நான் உனக்கு கால் பண்றேன் ஓகே வான்னு ராம் கேட்க, சாப்பிட்றதா, உங்களுக்காக நான் இன்னைக்கு விரதம் பாஸ் அப்படின்னு சொல்ல, கிரேட், அப்போ வெற்றியோட வந்து உன் விரதத்தை கலைக்கிறேன்னு ராம் சொல்ல, பெஸ்ட் ஆஃப் லக்குங்கிறாங்க சீதா. சரின்னு ராமு அப்படியே கிளம்பும்போது கரெக்டாக கால் தடுக்கி விடுது. உடனே சீதா வந்து பிடிச்சிட்டு, பாஸ் என்ன பாஸ் இப்படி கால் தடுக்குது, வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்றாங்க. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் ராம் குடிக்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ராம் மகாவோட வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே வாட்ச்மேன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அஞ்சலி உடனே சித்தி சித்தி அண்ணன் வந்திருக்காரு வந்து பாருங்க அப்படின்னு சொல்ல, உடனே உள்ள இருந்த அர்ச்சனா, சுபாஷ் அவங்க பொண்ணுங்கன்னு எல்லாரும் வெளியே வந்து பாக்குறாங்க. என்னங்க நேத்து தான் ராம பத்தி பேசணும், அதுக்குள்ள நேர்லயே வந்துட்டான் அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க. அதானே ஒருவேளை நீ சொன்ன அந்த ஷேர் மேட்டர் லீக் ஆயிடுச்சா அப்படின்னு சுபாஷ் அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க. நான் உங்ககிட்ட மட்டும் தானே சொன்னேங்கிறாங்க அர்ச்சனா. நீங்க 3 பேரும் அண்ணன் வந்தது சாரி கேட்கணும் சரியா அப்படின்னு சுபாஷ் வந்து அவங்க 3 பொண்ணுங்ககிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களும் ஓகேங்கிறாங்க. ராம் கேட்டுக்கிட்ட இருந்து உள்ள வந்ததுமே, ராம் வா ராம் உள்ள வா அப்படின்னு சுபாஷ் கூப்பிட, ராம் அப்படியே சைலண்டா இருக்காங்க. என்ன ராம் யோசிக்கிற அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைங்கிறாங்க ராம். என்ன ராம் நெத்தியில விபூதி எல்லாம், ஓ கோயிலுக்கு போயிட்டு வரியா, ஆளே மாறிட்டியே அப்படின்னு அர்ச்சனா கேட்க, இல்ல சீதா கோயிலுக்கு போயிட்டு வந்தா அவ வச்சதுங்கிறாங்க ராம். ஆமா மகா சித்தியும் அப்பாவும் எங்க, கூப்பிடுங்க, அவங்க கிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லணும் அப்படின்னு ராம் சொல்ல, என்ன ராம் குட் நியூஸ் அப்படின்னு சுபாஷ் கேட்க, அவங்களும் வந்துட்டுமே அப்படின்னு ராம் சொல்ல, அவங்க வெளியே போயிருக்காங்க, இப்ப வீட்டுக்கு வந்துருவாங்கங்கிறாங்க அர்ச்சனா. நல்ல நியூஸ்ன்னு வேற சஸ்பென்ஸ் வச்சுட்ட, அண்ணனும் மகாவும் வர வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சுபாஷ் கேட்க, எப்பவும் ராமுக்கு மகாவும் உங்க அண்ணனும் தான் முக்கியம், நாம ரெண்டாவது தான் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, எல்லார்கிட்டையும் ஒன்னா சொல்லி ஆசீர்வாதம் வாங்கலாம்னு நினைச்சேன்னு ராம் சொல்ல, ஆசீர்வாதமாங்கிறாங்க அர்ச்சனா. ஆமா சொந்தமா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன், லோன் வாங்கலான்னு பிளானு, அதான் பேங்க்ல வர சொல்லியிருக்காங்க, அதுக்கு முன்னாடி சீதா பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்னு சொன்னான், அதுக்கு தான் வந்தேன்னு ராம் சொல்ல, கங்க்ராச்சுலேஷன் ராம் அப்படின்னு சுபாஷ் ராம்க்கு விஷ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா நீ விஷ் பண்ணல அப்படின்னு சொல்ல, அர்ச்சனாவும் கங்க்ராட் சொல்றாங்க, நீ நல்லா வரணும் அப்படின்னு சொல்ல, thanks சித்தி அப்படின்னு ராம் சொல்ல, சரிங்க வீட்டுக்கு வந்த புள்ளைய வெளியே நிக்க வச்சே பேசிட்டு இருக்கீங்க அஞ்சலி சத்யா, அண்ணனை உள்ள கூட்டிட்டு போங்க, அண்ணன்கிட்ட ஏதோ தனியா பேசணும்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்ல, தனியா வா அப்படின்னு 3 பேரும் அப்படியே யோசிக்கிறாங்க. ஆமா நீங்க சொன்னீங்க, நீங்க உள்ள கூட்டிட்டு போங்க, நானும் அப்பாவும் பின்னாடியே வரோம், ராம் நீ உள்ள போப்பா அப்படின்னு சொல்ல அவங்க 3 பொண்ணுங்களும் ராம உள்ள கூட்டிட்டு போறாங்க. வாங்க ராமண்ணா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராம கூட்டிட்டு வந்து அவங்க தங்கச்சிங்க 3 பேரும் உட்கார வைக்கிறாங்க. என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்க, அண்ணா தப்பு பண்ணிட்டோண்ணா சாரிண்ணா அப்படின்னு அஞ்சலி சொல்ல, அண்ணா எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், என்ன மன்னிச்சிருங்கண்ணா அப்படின்னு சத்யா சொல்ல, நீங்க எங்களோடவே இருக்கணும்னு தான் நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணோம், சாரிண்ணாங்கிறாங்க பிரியா. சீதா உங்களை அப்பவே மன்னிச்சிட்டா, இல்லைன்னா பெரிய ப்ராப்ளம் ஆயிருக்கும், இனிமேலாச்சு படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அர்ச்சனா சுபாஷை தனியாக கூட்டிட்டு போய் ராம் பிசினஸ் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னதும் நான் ஆடி போயிட்டேன், நீங்க அதுக்கு வாழ்த்து சொல்றீங்களா வாழ்த்து அப்படின்னு கேட்க, நல்ல விஷயம் சொல்லும்போது வேற என்ன சொல்ல சொல்ற அப்படின்னு சுபாஷ் கேட்க, அது அவனுக்கு தான் நல்ல விஷயம், நமக்கு இல்ல. இங்க பாருங்க நம்ம கம்பெனில ராமுக்கு 20% ஷேர் இருக்குல்ல, அதை வச்சு தான் அவன் லோன் வாங்க பிளான் பண்ணியிருக்கான். அவன் வாங்கிட்டான் நம்ம பிளான் க்ளோஸுங்கிறாங்க அர்ச்சனா. அவன் அந்த ஷேரை வச்சு கடன் வாங்க மாட்டான் அர்ச்சனான்னு சொல்ல, எப்படி சொல்றீங்கிறாங்க அர்ச்சனா. வீட்டை விட்டு வெளியே போகும்போது உங்க பணம் காசெல்லாம் வேணான்னு சொன்னானே அப்படின்னு சுபாஷ் சொல்ல, அது அன்னைக்கு சொன்னான், இது இன்னைக்கு கையில நயா பைசா இல்லாதவனுக்கு எந்த பேங்க்ல லோன் தருவாங்க அப்படின்னு கேட்க, அதுவும் சரிதாங்கிறாங்க சுபாஷ். ராம் இந்த ஷேரை நம்பி தான் பிஸ்னஸே பிளான் பண்ணியிருக்கான். உடனே அவன் ஷேரை உங்க பேருக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்ல, உடனே எப்படி மாற்ற முடியும், அதுக்கு ராம் சம்மதிக்கணும் இல்லையா, அவன் டாக்குமெண்ட்ல சைன் பண்ணாதான் அது நம்ம பேருக்கு மாறும் அப்படின்னு சுபாஷ் சொல்லிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம லாயர் பார்த்துப்பார், நான் இது விஷயமா அவர்கிட்ட பேசிட்டேன், நீங்க விவரத்தை சொல்லி உடனே டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ண சொல்லுங்க அர்ச்சனா சொல்ல, என்னம்மா நெக் ஆஃப் the மூமெண்ட்ல வந்து சொல்றேன்னு சுபாஷ் கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ராம் இங்கிருந்து கிளம்புறதுக்குள்ள சைன் வாங்கி ஆகணும், உடனே லாயருக்கு ஃபோன் போடுங்க, நான் வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா அங்கிருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சீதா வீட்டில் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு சாமி போட்டோ வச்சிருக்கிற இடத்துக்கு போறாங்க. கையெடுத்து கும்பிடும்போது கரெக்டாக விளக்கு அணைஞ்சிருது. என்ன முத்தாரமா விளக்கு அணையுதே, பாஸ் கிளம்பும் போது கால் வேற தடுக்குச்சே, அவங்க போன காரியம் நல்லபடியா நடக்கணும், அவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு சீதா ரொம்ப ஹீல் பண்ணி வேண்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சுபாஷ் லாயர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.